எல்லோருக்கும் வணக்கம். இந்த வாரம் வீக்லி அனாலிசிஸில் டிஸ்கஸ் பண்ண போலவே யூஎஸ் பிரசிடென்ட்டுடைய இந்த டெரிஃபிக் பாலிசி தான் வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு ஒரு பெரிய அன்சர்டனிட்டியாகவே இருக்குது. நேற்றுக்கு ஸ்டீலுக்கு 25%, அலுமினியத்துக்கு வந்து 10% குளோபல் மார்க்கெட் எல்லா நாட்டுகளுக்கும் இது வந்து பொருந்தும். யூஎஸ் வரி விதிச்சிருக்காங்க.
இது not only for India, இது ஆல் வேர்ல்டு மார்க்கெட்டுக்கும் எல்லா கண்ட்ரிலேருந்து வரக்கூடிய இம்போர்ட்டுக்கு யூஎஸ் வந்து வரி விதிச்சிருக்காங்க. ஸோ குளோபல் கரன்சி எல்லாமே வந்து வீக் ஆகுது. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள கரன்சி வந்து ரெக்கார்டு லோ வீக் ஆனதுனால எஃப்ஐஎஸ் வந்து அதிகமாக ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க. இப்போ முன்னாடி வந்து 80 ரூபா ஒரு டாலருக்கு இருக்கிறத விட இப்போ வந்து 88 ரூபா இருக்கு இல்லையா? ஸோ அதனால் அதிகமாக ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க இந்த இடத்துல.
ஸோ that Nifty last 5 டேஸாக கண்டினியூஸாக ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. நிஃப்டினுடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தளவுக்கு 22,700ங்கிறது அதிகமாக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பில்ட் ஆயிருக்கு. அப்சைடில் ரெசிஸ்டன்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா 23,400ங்கிறது அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பில்டப் ஆயிருக்கு. சப்போர்ட்டில் 22,700. ஸோ நம்ம வீக்லி அனாலிசிஸில் பார்த்துருந்தோம். நிஃப்டினுடைய சார்ட்டை பொறுத்தளவுக்கு டாப் டு டாப் கனெக்ட் பண்ணும்போது கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. அப்போ 23,800 பாட்டம் சப்போர்ட் வந்து 22,800. ஆக்சுவலாக ஓஏ டேட்டா படி பார்த்தீங்கன்னா 22,700 23,400ங்கிறது இம்மீடியட் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது ரியல் எஸ்டேட் செக்டார் வந்து ஒரு selling pressure, highly selling pressure. Overall ட்ரெண்டும் break out ஆயிருக்கு. அதே நேரம் ஹெட் அண்ட் ஷோல்டரும் நமக்கு வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒன்று. ரெண்டாவது ஆட்டோ செக்டாரும் ஒரு ஹெவி செல்லிங் ப்ரெஷரில் தான் நீட். ஆட்டோ, மீடியா, மெட்டல்ஸ், இதுக்கடுத்து எனர்ஜி செக்டாரில் கூட டெரிஃபி பாலிசியை வந்து கொண்டு வரலாம். நெக்ஸ்ட்டு க்ரூட் ஆயில் வந்து பார்க்கலாம். க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு பிஃபோராக இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, இங்கே வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்கு பாருங்க இந்த ஏரியாவில். இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து இந்த இடத்துல சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். எப்படி வந்து இந்த ரெசிஸ்டன்ஸை வந்து கண்டினியூஸாக இந்த ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆயிருக்கு, இதை பிரேக் அவுட் ஆயிருக்கு. அதே நேரம் திரும்ப கீழே ஃபால் ஆகும்போது இதே ரெசிஸ்டன்ஸ் இங்கே சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதே நேரம் நீங்கள் ஹவலியில் வச்சு பாருங்கள், மார்க்கெட் வந்து ஹவலியில் வித்தின் இந்த ஜோனுக்குள்ள ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருக்குது. இப்போ இங்கே நீங்கள் இந்த இடத்துல எடுத்திருந்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பை சைடு, ஏன்னா இந்த ட்ரெண்ட் பிரேக் அவுட் ஆயிருக்கு. பட் ரைட் now கொஞ்சம் வெயிட் பண்ணணும், ஏன்னா இந்த double top zone, okay, double top ஜோனில் இருக்குது. அதே நேரம் பாட்டம்லையும் இந்த இடத்துல பாருங்க, இங்கேருந்து வரக்கூடிய இந்த ட்ரெண்டை ட்ராக் பண்ணுங்க. இன்கேஸ் இது பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா அடுத்த சப்போர்ட் வந்து இது. ஏன்னா வித்தின் இந்த ஜோனுக்குள்ளே தான் என்டையர் ட்ரேடிங்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு ஒரு break out, down side break அவுட்டுக்காக wait பண்ணுங்க. 6350 இந்த ட்ரெண்ட் பிரேக் அவுட் ஆச்சுன்னா அடுத்த சப்போர்ட் வந்து 6230 வரைக்கும் ஃபால் ஆகும்.
Thank you all of you. Individual shares வந்து நான் இதை டிஸ்கஸ் பண்ணல. கீழே கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் போடுங்க. நான் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரெண்ட் அப்டேட் வந்து கமெண்ட்ஸில் நான் போஸ்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.